எங்களில் அநேகமானவர்கள் நினைப்பாங்க, அமானித தன்மை என்றா அவர் தந்திக்கிற பணம் அல்லது பொருளை மட்டும்தான் பாதுகாக்கணும். இன்னும் ஒரு சிலர் இருக்கிறாங்க, ஒருவர்கிட்ட சொல்வார், இது அமானிதம், ரொம்ப கவனம், உங்கள்கிட்ட மட்டும்தான் சொல்றேன். ரெண்டாவது ஆள்கிட்டையும் பேத்து அதே மாதிரி, மூணாவது ஆள்கிட்டையும் பேத்து அதே மாதிரி, அமானிதம், இது என்ன அமானிதம்? எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இது அமானிதம் அமானிதம் என்றால் அது எப்படி அமானிதமாக ஆகும்? ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்தில் அமானத்தை இலா மன் இத்தமனக, யார் உங்களை நம்பினாரோ அவருடன் அமானித தன்மையுடன் நடந்து கொள்ளுங்கள். வலா தகுன் மன் ஹானக, உங்களுக்கு மோசடி செய்தாலும் பழிக்கு பழி நீங்க மோசடி செய்யாதீங்க. நீங்க அவருடைய அந்த அமானித பேச்சாக இருக்கலாம், செயலாக இருக்கலாம், அவைகளை பாதுகாருங்க. எந்த அளவுக்குண்டா ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் மஜாலிசு பில் அமானா. நாம் எதை சொல்ல வாரோம்டா, இன்றைக்கு மஜ்லிஸுகள்ல சபைகள்ல பேசப்படக்கூடிய பேச்சுக்கள் மிக அதிகமாக மிஸ்யூஸ் பண்ணப்படுகிறது. எங்கேயாவது முக்கியமான ஒரு ஆலோசனை, எத்தனையோ ஆலோசனை, அது அரசியல் ரீதியான, மதரசா ரீதியான, மஸ்ஜித் ரீதியான, பாடசாலை ரீதியான, பிசினஸ் ரீதியான எக்கச்சக்கமான அடிக்கடி கூட்டங்கள் நடக்குகின்றது. நபி அவர்கள் என்ன சொன்னார்கள்? அல் மஜாலிசு பில் அமானா. ஒவ்வொரு மஜ்லிஸ்ல பேசப்படக்கூடிய பேச்சுக்கள் அது அமானிதம், பாதுகாக்கப்படணும். அங்கே இருக்கிறவர்களுடைய அனுமதி இல்லாமல் வீடியோ பண்ணேலா, அங்கே உள்ளவர்களுடைய அனுமதி இல்லாமல் ரெக்கார்ட் பண்ணேலா, அங்கே இருக்கிறவர்களுடைய அனுமதி இல்லாமல் ரெக்கார்ட் பண்ணியிருந்தை ஷேர் பண்ணேலா. ஆனா இன்றைக்கு சோசியல் மீடியாவுல வாரதுல பாதிக்கு மேல என்ன தெரியாம வீடியோ பண்ணினது. இந்த இடத்துல சொல்வதற்கு கூட கூச்சம். கணவன் மனைவி அல்லது ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் விரும்புறாங்க, எங்கேயாவது ஒரு இடத்துல அவங்க ரகசியமா தவறான வேலைகளில் ஈடுபடுறாங்க, அது எல்லாத்தையும் வீடியோ பண்ணி இன்னைக்கு சோசியல் மீடியாக்கள்ல போடுவதற்கென்றே ஒரு கூட்டம். மேலான பெரியார்களே, அன்பிற்குரிய கணவான்களே, சகோதரர்களே, சாதாரணமான பேச்சு கூட பாதுகாக்கப்படணும், செயல்கள் கூட பாதுகாக்கப்படணும். எங்க அது மதரசாவுல இருக்கலாம், மஸ்ஜிதுகளுடைய நிர்வாகிகளுடைய கூட்டமாக இருக்கலாம். அதுல முக்கியமாக எங்கெங்கேயாவது பதவி தாங்குனர்கள் நியமிக்கப்பட்டா அவர்கள் அறிவிப்பதற்கு முன்னாலே வெளியில கசிந்துடும். இன்னும் அறிவிக்கவே இல்லை, யாரு தலைவர், யாரு செயலாளர், யாரு பொருளாளர். அதற்கு முன்னாலே உள்ளே உள்ள ஒருவர் தெரியாமல் வீடியோ பண்றாரு, ரெக்கார்ட் பண்றாரு, அதை ஷேர் பண்றாரு. ஆனா இத மக்கள் பாரதூரமா நினைப்பதில்லை. இது பெரிய ஒரு பாவம்.